வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் நாராயண பட்டத்திரியால் அவருடைய வாதரோக நிவர்த்திக்காகவும் இந்த உலக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்டதொரு விசேஷமான கிரந்தம் ஸ்ரீமன் நாராயணீயம். அதில் நம்ம ஐம்பத்தி ஆறு தசகங்கள் முடித்து ஐம்பத்தி ஏழாவது தசகம் பிரலம்பாசுரவதம், அதை பார்க்க போறோம் இன்னைக்கு. இந்த பிரலம்பாசுரன் அப்படின்னா யார் சுவாமி? இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா வர்ணாசிரம தர்மம் வர்ணாசிரம தர்மம்னு. இந்த வர்ணாசிரமம் வேற, வர்ணம் வேற, ஆசிரமம் வேற, தர்மம் வேற. வர்ணங்கள் வேற, நமக்கு அது தெரியும், தெரிஞ்ச வாழ்க்கை அது தெரியும். வர்ணங்கள்னா என்ன, ஆசிரமம்னா எது, தர்மம்னா எதுன்னு. ஆனா கேட்கிறவா சொல்றவா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி யாருமே பிறப்பால் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ இல்லை. அதை அறுதியிட்டு சொல்ல வர்றதுதான் ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் ராமாயணம். அதனால்தான் அதனுடைய இதிகாசங்கள்னு சொல்லப்படுறது. இந்த அசுரன் அசுரன்னு சொல்றமே, யார் அவன் அசுரன்? ஹிரண்யன் ஹிரண்யாக்ஷன் அசுரனா? அவனுக்கு பிறந்த பிரகலாதன் அசுரனா? மகாபலி சக்கரவர்த்தி அசுரனா? இவர்களெல்லாம் அசுரர்களா அப்படின்னா, யார் யாரெல்லாம் மனதால் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கிறார்களோ, தான் என்ற அகம்பாவம் கொண்டு அலைகிறார்களோ, அத்தனை பேருமே அசுரர்களாக கருதப்படுகிறார்கள். சரி சுவாமி, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல யக்ஷராஜன், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், இப்படி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் தான் இருந்தா. இந்த யக்ஷராஜர், யக்ஷர்களுக்கெல்லாம் ராஜனாக எஜமானனாக திகழக்கூடியவன் குபேரன். இந்த குபேரனுடைய பக குமாரர்கள் இரண்டு பேரும் எப்படி கிருஷ்ணாவதாரத்திலே மரங்களாக பிறந்தார்னு, யமுலார்ஜுன மரங்களாக பிறந்தார்கள்னு நாம் பார்த்தோம். அந்த மாதிரி யாரா இருந்தாலுமே பகவான் வந்து அதை விட்டு வைக்கிறதே இல்லை. யாருக்குமே அந்த அகங்காரம் உடையவன் யாருமே வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. இந்த குபேரன் யக்ஷராஜன், அவனுக்கு பணம் பிரதானம், பணத்தை காப்பாற்றணும். லக்ஷ்மி அப்படின்னா, மகாலட்சுமி அப்படின்னா பணம் மட்டுமல்ல, நம்மளுக்கு கருணையை பொழியக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அந்த பணத்தை காப்பாற்றுவதற்காக இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, டெய்லி தினந்தோறும் பெருமாள்கிட்ட பிரார்த்திப்பான், தினந்தோறும் பூஜை செய்வான். ஒரு பெரிய நந்தவனம் வச்சுட்டு இருந்தான். அந்த நந்தவனத்திலே தினந்தோறும் பூக்களை பறித்து கொண்டு வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது என்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். சுவாமி, அது அவனுக்கு மட்டும்தான் வழக்கமானா? அப்படி இல்லை. அங்கே இருந்த யக்ஷர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கு மட்டுமல்ல, கந்தர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே அது வழக்கமாக இருந்தது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுடைய இருக்கைகள், மற்றவர்களுடைய சகோதர சகோதரிகள் இவரெல்லாம் பெருகிண்டே இருக்கா. இவ பெருகச்சே என்ன ஆறுது, இந்த நந்தவனம் ஓப்பன் நந்தவனம் இவன் வச்சுட்டு இருக்கிறது. முதல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா தங்களுக்கு பூ வேணும்னா ஒன்று ரெண்டு எடுத்துன்னு போவா. யாரு கந்தர்வளாகட்டும், மற்ற யக்ஷர்களாகட்டும், மற்ற தேவ மாதர்களாகட்டும் எல்லாரும். இது முதல்ல இவன் சாதாரணமா நினைச்சுட்டு இருந்தார் குபேரன். சரி, நமக்கு ரெண்டாயிரம் பூக்கள் இருக்கிற இடத்துல ஒரு இருபது பூ குறைஞ்சனா வித்தியாசம் தெரியாது. மரத்துல மாங்காய் இருக்கு, பலாக்காய் இருக்கு, அதுல ஒரு இருநூறு மாங்காய் இருந்ததுன்னா அதுல ஒரு இரண்டு மாங்காய் விழுந்தது வீணா போச்சுன்னா தெரியாது. அந்த மாதிரி இது முதல்ல தெரியல, இவனால புரிஞ்சிக்க முடியல குபேரனால. ஆனால் இவனுடைய பூக்கள் கிடைச்சுட்டு இருந்தது. ஒரு லெவல்ல என்னாச்சு, மக்கள் வந்து அதிகமா கொய்து கொண்ட பறித்து கொண்டு போக ஆரம்பிச்சான். இந்த கந்தர்வர்களுக்கு ரொம்ப ஆசை, இந்த குபேரன் மட்டும் இவ்வளவு செல்வம் வச்சுருக்கானே, அந்த காலத்துல இருந்தவா பாருங்க எல்லாம் நல்லதையே தான் எடுத்துட்டா, இந்த காலத்துல கெட்டதுதான் அதிகமா படுறது. குபேரன் இவ்வளவு செல்வம் வச்சுட்டு இருக்கானே, காரணம் தினந்தோறும் உன் பூஜை செய்கிறான் பெருமாளுக்கு, நாமளும் பெருமாளுக்கு அதே மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்னு அந்த நல்லதையும் எடுத்துட்டு தினந்தோறும் பூஜை செய்ய ஆரம்பிச்சான். ஆனா என்ன பண்ணினா, தனக்குன்னு ஒரு நந்தவனம் வச்சுக்கல. ஆல்ரெடி ஒரு நந்தவனம் எக்ஸிஸ்டிங்கா இருக்கு, அதை நாமளும் யூஸ் பண்ணிட்டா என்னன்னு இங்க இருந்து மலர்களை கொய்து சென்றார்கள். முதல்ல இது யாரு திருடின்னு போறான்னு பாக்கிறதுக்காக ஒரு கேட் கீப்பர் போட்டார் குபேரன். இந்த கேட் கீப்பர் சுத்தி சுத்தி வரது பெரிய நந்தவனம். அவர் அந்த பக்கம் போச்சு, இந்த பக்கம் இருக்கிற பூ காணாம போறது, இந்த பக்கம் இருக்குச்சு அந்த பக்கம் இருக்கிற பூ காணாம போறது. இது என்ன பண்றதுன்னு புரியல. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் தவ வலிமை மிக்கவர் தானே குபேரனும். இவர் என்ன பண்ணார், திருடு போகாம காக்கணும் அப்படின்னா, ஏன்னா இவர் கீழே இருக்கிறவா தான், யக்ஷர்களும் இவர் கீழே இருக்கிறவா தான், கந்தர்வர்களும் இவர் கூடயே இருக்கிறவா தான், வெளியிலேருந்து வந்தவா யாருமே கிடையாது. இனிமே யாராவது என் தோட்டத்துல வந்து இந்த ஒரு லைன் போட்டு, எப்படி லக்ஷ்மணன் லைன் கிழிச்சிட்டு போனானோ அந்த மாதிரி ஒரு லைனை போட்டு இதுக்கு மேல இந்த பக்கம் யாராவது தாண்டி வந்தாலும் அவர்கள் அசுர குணத்தை அடையட்டும் அப்படின்னு சபிச்சுட்டார்.
நமக்கே நம்ம குழந்தைகளுக்கு விளையாடிண்டே இருப்போம். ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைய ஒரு அடிச்சிருக்க கூட மாட்டோம். என்னடி பண்ற அப்படின்னு கையை ஓங்கினோம்னா அது அழ ஆரம்பிச்சிடும். அடிக்கவே வேண்டாம் குழந்தைகள்கிட்ட. ஏன்னா இவ்வளவு நாள் நமக்கு அன்பை பொழிந்த தன்னுடைய தந்தை தாய் திடீர்னு நம்மளை பார்த்து வேற ஏதோ மாதிரி சொல்லிட்டாளேன்னு அதுக்கு ஒரு மனத்தாங்கல் ஒரு குழந்தைக்கே இருக்கு. அந்த மாதிரி நீ அசுரர்களுடைய மனோபாவம் வர கடவுது, அசுரர்களாக போக கடவுதுன்னு உடனே அது என்னமோ ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு இவன் நினைச்சிட்டான். இந்த இடத்துல வந்து மாற்றுறது யார் தெரியுமா? நமக்கு தெரியும், ஹூஹூ என்ற கந்தர்வன். இந்த ஹூஹூ என்ற கந்தர்வன் நமக்கு நன்னா தெரியும். ஏன்னா கஜேந்திர மோட்சத்துல அவனை பற்றி நம்ம பார்த்திருக்கோம். அந்த கந்தர்வனுடைய பிள்ளை விஜயன்னு பேர். இவன் தினந்தோறும் குபேரனை பார்க்கிறான். இவனுக்கு ஆசை அதிகமா எடுத்து நிறைய புஷ்பம் பறிச்சுன்னு வந்துட்டான் ஒரு நாள். தெரியல, அடுத்த நாளைக்கு இந்த சாபம் இவனுக்கு தெரியாம போயிடுத்து. அட்லீஸ்ட் அங்க இருந்த கேட் கீப்பராவது சொல்லிருக்கலாம், அதுவும் தெரியல, சொல்லாம போயிட்டான். அதனால இந்த கந்தர்வன் என்ன பண்ணினா, விஜயன் என்ற ஹூஹுவனுடைய பிள்ளையானவன் அந்த புஷ்பத்தை பறிச்சான். பறிச்சதுனால இவனுக்கு அந்த சாபம் உண்டாயிடுது. இவன் அசுரனாக கடவான் அப்படிங்கிற சாபம். அந்த அசுரனான், அதாவது அப்பன் எப்பயோ ஒரு தடவை சாபம் வாங்கியிருக்கான், பிள்ளையும் சாபம் வாங்கிட்டான். இது பெரிய பதவியில் இருக்கிறவாளுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா அந்த ஒரு ராஜா மாதிரி இருந்தவன் ஹூஹு, அந்த கந்தர்வன், அந்த கந்தர்வர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன். அதனால இவன் என்ன, அந்த அசுரம் எண்ணம் வந்த உடனே எல்லாரையும் அடக்கி ஆள ஆரம்பிச்சுட்டான். யாரு? இந்த விஜயன் அடக்கி ஆள ஆரம்பிச்சுட்டான். இது தவறா போயிடுத்து. ஆனால் நல்ல நாள் பாருங்க, அதாவது பெரியவா சொல்லுவா, நம்ம எவ்வளவுதான் அன்றைக்கு அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிற மாதிரி நம்மளால முடிஞ்ச போது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிடணும், பெருமாளுடைய நாமாவை சொல்லிடணும், என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணிடணும். ஏன்னா இந்த கந்தர்வன் அந்த மாதிரி பண்ணதுனால இவனுக்கு அந்த பெருமாளுடைய கடாட்சம் இருக்கு. ஆனா இந்த அசுர குணம் வந்துடுத்து, அசுரன் ஆயிட்டான். இவன் போய் ஒரு நான் இந்த மாதிரி எல்லாரும் போய் அவனை பத்தி சொல்றா. இவனும் ஒரு நாள் ஒரு மனம் உடைஞ்சு ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்கறான், நான் இந்த மாதிரி ஆயிட்டேனே என்ன பண்றது அப்படின்னு. அந்த முனிவர் சொல்றார், நீ கவலைப்படாத, வைஷ்ரவ இவன் இந்த வைஷ்ரவனதா இந்த கந்தர்வன் இந்த கீழே துவாபர யுகத்திலே பகவான் கிருஷ்ணன் அவதாரம் பண்ண போறான். நீ யாரை பூஜித்து கொண்டிருந்தாயோ இவ்வளவு நாட்கள் அவன் அவதாரம் எடுக்க போறான். அந்த இடத்துல நீ போயிரு, அவன் கையால் உனக்கு மோட்சம் உண்டு அப்படின்னு சொல்லிடுறான். அதனால அவன் கீழே வந்து பிரலம்பன் என்ற பெயருடையவனாக பிறக்கிறான். அதற்கப்புறம் அந்த கதையை நம்ம பார்க்கலாம். இவன் பிறந்தவன் இந்த இடத்துல இந்த யமுனை நதி கரையில பிருந்தாவனத்துல வந்து பிறக்கிறான். இதைத்தான் நம்ம நாராயண பட்டத்திரி ஆரம்பிக்கிறார். முதல் ஸ்லோகம், ராமசக குவாபி தினே காமத பகவன் கதோ பவான் விபினம் சுனு சுனுபிர் அபி கோபானாம் தேனு பிரபி ரபி சம்விருத்தோ லசத் வேஷஹ. காமத்து பகவன், அதாவது பக்தர்களுக்கு காமத் இஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனாக விளங்கக்கூடிய பகவான். நீ எதை கேட்கிறையோ அதை கொடுப்பதற்கு சித்தமாக இருக்கக்கூடிய பகவானே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இவன் என்ன பண்றான், ஒரு நாள் பலராமன் கூட எல்லா ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு கோபர்களை அழித்து கொண்டு பகவான் பசுக்கள் சூழப்பட்டவனாக இந்த காட்டிற்கு செல்கிறான். அதை சொல்றார், நீங்கள் ஆபரணங்கள் அணிந்து தாங்கள் சகோதரன் பலராமன் கூட கோபானாம் சு சுனுபிகி கோபர் குமார்களுடன் தேனுபிகி அபிகி பசுக்களாலும் சூழப்பட்டவனாய் எங்கு சென்றீர்? விபினம் கதஹா, இந்த காட்டிற்கு சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு நாராயண பட்டத்திரி ஆரம்பிக்கிறார் அந்த தசகத்தை, ஐம்பத்தி ஏழாவது தசகத்தை. இவன் காட்டுக்கு போட்டான். இந்த நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் தெரியும். காட்டுக்கு போனால் இவன் எதற்காக போறான்னு நல்லா தெரியும். காட்டிலே மாடுகளை கன்றுகளை மேய்த்து கொண்டு மிகவும் வேடிக்கையாக விளையாடி கொண்டிருப்பது இந்த கோபியர்கள் கோபர்கள் இவர்களுடன் பகவானுடைய வழக்கம். அந்த மாதிரி பிருந்தாவனத்திற்கு விளையாடப் போகிறான் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகமாக சொல்றார். சந்தச்சயன் பலாய ஸ்வயிரம் பிருந்தாவனஸ்ரீயம் விமலாம் காண்டீரகி சகபாலைகி பாண்டீரக மாகவோ வடம் கிரீட்டன்னு. ஆபோகி அப்படிங்கிற ஒரு அருமையான ராகத்தில் எழுதப்பட்டதான இந்த தசகம். அந்த இது சொல்றார், நிர்மலமான விமலாம், அழகான நிர்மலமான பிருந்தாவனம்.
ரொம்ப அதி அற்புதமாக விளங்கக்கூடிய பிருந்தாவனம். அவன் கடாட்சம் இருந்தாலே அதி அற்புதமா இருக்கு. அங்க அவனே இருக்கான்னா எப்படி இருக்கணும் நினைச்சு பாருங்களேன். பகவானே அந்த இடத்துல விருப்பப்படுறான், இருக்கான், விளையாடுகிறான் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கக்கூடியது, எப்படி இருக்க கடவது, மிகவும் அற்புதமாக மிக மிக சோபையுடன் மிக அழகாக விளங்கக்கூடிய பிருந்தாவனத்திலே ஸ்வைரம் பலாய, தன்னுடைய இஷ்டப்படி பலராமனுடன் பகவான் அப்படியே இந்த கையில் தடியோடு விளையாடி கொண்டிருக்கிறான். பாண்டீரகம் என்ற ஆலமரம், அந்த பாண்டீரகம் வட்டம் ஆகமஹ, அந்த ஆலமரத்துக்கு அருகிலே வந்தார்களாம். அதாவது இவர்கள் மிக அழகாக பலவிதமான விளையாட்டுகளை விளையாடி கொண்டே வருகிறார்கள். ஆரம்பத்தில் ஒவ்வொரு விளையாட்டா விளையாடுறது. நீ கொஞ்சம் தூரத்துல ஒரு ஒளிஞ்சுக்கோ, நான் பிடிக்கிறேன் அப்படின்னு விளையாடுறது. அதற்கடுத்தது கல்களை கைகளை கட்டி விளையாடுவது. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக பலவிதமான விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருந்தார்களாம் இவர்கள். அதாவது நிறைய விதமான விளையாட்டுகள் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. ஒவ்வொன்றா ஒவ்வொரு விதமான விளையாட்டுகள் அப்படின்னு சாதிக்கிறது. இவர்கள் கூட வந்தது யாரு? பத்ரன், சுபன், இப்படி பலவிதமானவர்கள். இந்த பாகவதத்திலே பகவானை சொல்லச்சே ஒரு விதமாக சொல்லுவார். இது விரஜ பூமி. எது? அந்த பிருந்தாவனமானது, கோகுலமானது விரஜ பூமி என்றும், கோபாலன் என்றும், பலவிதமான லீலைகள் செய்யக்கூடிய கிருஷ் என்றும் அழைக்கக்கூடியவன் கிருஷ்ணன். தாமு என்று அழைக்கப்படக்கூடியவனாக பலராமன் வழங்கினார். தாமு அப்படின்னா தாம உதரன் அப்படின்னா பெருமாளுக்கு பேரு. தாமு அப்படின்னு பெருமாள் பகவான் பலராமனையும் சொல்வதுண்டு. விரஜே விக்ரீட தோ ரேவம் கோபால சதாம மாயையா கிரீஷ்மோ நாமர்துர் அபவன்ன அதிப்ரேயான் ஷரீராணாம் ஷரீரிணாம் அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அதாவது விருந்தாவனத்திலே விரஜே விக்ரீட தோரேவம் கோபால சதம், அதாவது கோபாலனோடு ராமனோடு பலவிதமான மாயைகள் செய்து, மாயையாக பலவிதமான மாயைகள் செய்து மறைந்து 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 விளையாடி கொண்டிருந்தார்களாம் இந்த கோபியர்கள், கோபாலர்கள் கூடவே ராமனும் கிருஷ்ணனும். கிரீஷ்மர், அதாவது இந்த சீசனுக்கு ஏற்றபடி கிரீஷ்மன்னா ஒவ்வொரு ருத்துன்னு சொல்றோம். அந்த மாதிரி இது சம்மர் காலம். நம்ம முதல்லயே பார்த்தோம், போன இதுலயே பார்த்தோம், சம்மர் காலம் இருந்ததுனால தான் காளியன் அந்த இடத்துல தீர்த்தம் சாப்பிட்றதுக்காக அந்த நதிக்கரைக்கு கோபர்கள் வந்தார்கள்.
கன்றுகள் வந்தது, பசுக்கள் வந்தது, நஞ்சுண்ட நீரை உண்டு இறந்து விட்டதுன்னு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த சம்மர் சந்தர்ப்பம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் ரொம்ப தூரம் ஓடி ஓடி விளையாடுவா. அந்த ஓடச்சே காத்து வரும் அப்படின்னு ஓடி பிடைத்து விளையாடுதல், மறைந்து மறைந்து விளையாடுதல், ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கைகளை கொடுத்து விளையாடுதல், இப்படியெல்லாம் பலவிதமான விளையாட்டுகளை அதிக வெப்பமாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே விளையாடினாலும் அப்பப்போ அவ ரெஸ்ட் எடுத்துட்டு வாழ. ஏன்னா அந்த விளையாட்டு அதிகமாக விரும்புறதில்லை. உடனே ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நாள் உட்காந்து பேசிட்டு இருப்பா, ஊரு கதை உலகத்து கதையெல்லாம். அப்படிப்பட்ட அபவன் அதிப்பிரயான் சரீரானாம், இந்த அதிகமாக இந்த எக்ஸர்ட் பண்ணிக்க முடியல வெயில்னால. அந்த இடத்துல பிருந்தாவனத்தினுடைய அழகை எப்படியெல்லாம் ரசிச்சுட்டு இருக்கான்னு இன்னொரு பிருந்தாவனத்தினுடைய அழகை சொல்றாளாம். வனம் குசூமிதம் ஸ்ரீமன் நாத சித்திர மிருகத்விஜம் காயன்னு மயூர பிரமரம் குஜத்து கோகில சாரசம். அங்க எல்லாமே நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோம். அதாவது காளியனுடைய பிரபாவத்தை பார்க்கறச்சே பகவான் வந்துட்டு இருக்குச்சே எப்படி கருடன் கூடவே அவன் கூடவே பயணிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம். அந்த கருடன் தான் குயிலாகவும் பலவிதமான மிருகங்களாகவும் பறவைகளாகவும் இருந்து பகவானை எப்பொழுதும் கூடவே இருந்து அனுபவிக்க வேண்டும் என்று வருகிறான் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த மாதிரி வனம் குசூமிதம், மிக மிக அழகாக வனமா இருக்கான் பிருந்தாவனம். ஸ்ரீமன் நாத சித்திர மிருகத்வஜம், பலவிதமான நாதங்கள் எழுப்பக்கூடியதாக, மயில் ஒரு பக்கம் ஆடின்னு இருக்கு, குயில் ஒரு பக்கம் குவின்னு இருக்கு. காயன்னு கானா, அதாவது கானான்னா தெரியும், பாடிக்கொண்டு பலவிதமான இசைகளை இசைத்து கொண்டு, மயூர மயில் ஆடுறது, பிரமரம் அப்படின்னா அப்படியே பிரமரம் வண்டுகள் ரீங்காரமிட்டு கொண்டு, அது ஒரு மாதிரி ரீங்காரமிட்டு கொண்டு, குஜத் கோகுல கோகில அப்படின்னா குயில், குயில் பாடுறதா சாரசம். இப்படி மிருகங்களும் பட்சிகளும் வண்டுகளும் சின்ன சின்ன அவ்வளவு ஆசை கிருஷ்ணனை பார்க்கறதே அரிது. அந்த கிருஷ்ணன் இப்போ கோகுலத்துல வந்து நம்ம கூட இருக்கான்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை பலவிதமான விளையாட்டுகள் கூடி இவர்களும் விளையாடினார்கள் அப்படின்னு சொல்றது ஸ்ரீமத் பாகவதம். இப்போ இவ எப்படி விளையாடினா அப்படிங்கிறத, அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு விளையாட்டு நம்ம சின்ன வயசுல இங்க இருக்கிறவாளுக்கு தெரியும், சின்ன வயசுல நம்ம விளையாடின்னு இருப்போம். நம்ம ஊர்ல ஒரு இருபது முப்பது பசங்களோட விளையாடின்னு இருப்போம். அந்த சமயத்துல வெளியூர்லேருந்து நம்முடைய ரிலேட்டிவ் பசங்களோ வேற ஒருத்தருடைய ரிலேட்டிவ் பசங்களோ அந்த இடத்திற்கு வந்து விட்டார்கள்னு நமக்கு நன்னா தெரியும். தினம் இருபது பசங்களை பார்க்குறோம், வேற ஒருத்தன் பார்க்குறோம். முதல்ல என்ன பண்ணுவான், டேய் இவன் என்னுடைய அக்கா சித்தப்பா பையன், இவனையும் சேர்த்துக்கலாமான்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான். உடனே எங்க தலைவனா இருக்கக்கூடிய என்ன சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, இந்த ஆட்டம் முடியட்டும், அடுத்த ஆட்டம் சேர்த்துக்கலாம்.
அப்படின்வா. அடுத்த ஆட்டத்துலையும் மெயின் கேரக்டர் ரோல் கொடுக்க மாட்டான். நீ ஃப்ரண்ட்ல நில்லுன்னு, நீ பின்னாடி நில்லு, ஆ சரியா, அடுத்தது இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரிலேஷன்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்ணுவா. அதே மாதிரி என்ன பண்ணினானாம், இந்த பிரலம்பன் அப்படிங்கிறவன் மனிதனாக வரான். இவனுக்கு ஒரு சின்ன சங்கடம். இவன் கம்சனோட இருந்தவன், கம்சனால் நியமிக்கப்பட்டவன். இவனுக்கு என்ன, கம்சன் வந்து நீ கொன்னுட்டு வந்துடுன்னு நினைச்சிருக்கான். ஆனா இவனுக்கு என்ன ஐடியான்னா, இவனால இவனுக்கு தெரியுது, பூதனை போயிட்டா பூதனை திரும்பி வரல, சகடாசுரன் போனான் திரும்பி வரல, மற்ற இரண்டு மூன்று அசுரர்கள் போனா திரும்பி வரல. நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன, கிருஷ்ணன் இவர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து விட்டான். அதனால இவனே ஒரு ஐடியா பண்றான், எப்படியாவது நம்ம பலராமனை தள்ளிட்டு போயிட்டோம்னா, இந்த இடத்தை விட்டு பிரித்து விட்டால் பலராமனை தேடி கிருஷ்ணன் வருவான், கிருஷ்ணனை நம்மளால கொல்ல முடியாது. இவன் டிசைட் பண்ணிட்டான். எவ்வளவு கிளியர் திங்கிங் பாருங்க. கிருஷ்ணனை நம்மால் கொல்ல இயலாது, ஏன்னா அவன் எப்படிப்பட்ட காரியங்களாமும் செஞ்சிருக்கான். அட்லீஸ்ட் அவன் கூட இருக்கிற பலராமனை தள்ளிட்டு போயிடுவோம். பலராமனை தள்ளிட்டு போய் கம்சன் நிறுத்திட்டா கிருஷ்ணன் பின்னாடியே வந்துடுவான், கம்சன் மின்றதை பார்த்துப்பான். அழகான ஐடியா போட்டான். அதற்காக உள்ள வரான். முதல்ல வரச்சே இந்த பசங்கள்லாம் சொல்றா, யாரோ புது மனுஷா வந்திருக்கான், புதுசா வந்திருக்கான் அப்படின்னு. கிருஷ்ணன் பார்க்கறான், ஆஹா நீயே வலிய வந்து மாட்டுறியா, வா வா அப்படின்னு கூப்பிடுறான். முதல்ல இந்த பசங்கள்லாம் சேர்த்துக்கிறதா இல்லை, சேர்த்துக்கிறதா இல்லை அப்படின்ன உடனே அவன் இந்த கோபர்கள் மாதிரி வேஷம் போட்டு நான் பக்கத்துலேருந்து வரேன், பக்கத்து ஊர்லேருந்து வரேன், தினம் நீங்கள்லாம் விளையாடுறத தூரத்துலேருந்து பார்க்குறேன், எனக்கு உங்களோட சேர்ந்து விளையாடணும்னு ஆசை அப்படின்னு சொல்றான். அப்போ டே கிருஷ்ணா இது வேண்டாம், இவனை பார்த்தா அப்படி ஒழுங்கானவனா தெரியல அப்படின்னு பலராமனும் மற்ற ரெண்டு மூணு பேரும் சொல்றா. இருந்தாலும் கிருஷ்ணனுக்கு அவனுடைய காரியத்தை முடிக்கணுமே, இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். எல்லாருக்கும் நம்பிக்கை, கிருஷ்ணன் ஒன்று சொல்லிட்டான்னா அடுத்த பேச்சு கிடையாது, அவன் பார்த்துப்பான்னு ஒரு தைரியம். இவனை சேர்த்துக்கிறான். இவனை சேர்த்துக்கச்சே என்ன எப்படி சேர்த்துக்கிறான்னா இவர் சொல்றார் பாருங்க, கோபரூபி பிரலம்போ. எப்படி இருக்கான்? பிரலம்பன் என்பவன் கோபரூபி. இது பாகவதம் சொல்றது. கோபரூபி பிரலம்போ ஆகத அசூர தத்து ஜிகீஷயா. கிருஷ்ணனை அதாவது கிருஷ்ணா பண்ணிட்டு கிட்னாப் பண்ணிட்டு போயிடணும், ஜிகீஷையா தூக்கி கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சுண்டு அந்த அசுரன் கோபர்கள் மாதிரியே வேடமிட்டு வரானாம். இதைத்தான் அடுத்த ஸ்லோகம் சாதிக்கிறது.
தாவத்து தாவக நிதனஸ் பிருக ஆலுர் கோபமூர்த்தி ரதயாலு கோபமூர்த்தி ரதயாலு தைத்திய பிரலம்ப நாம பிரலம்பாகும் பவந்தமாபேதே பவந்தமாபேதே பவந்தமாபேதே. அதாவது கோபரூபமாக இந்த எப்படிப்பட்டவன் அப்பொழுது தாவத்து அந்த சமயத்திலே தாவக நீர் அதாவது தங்களை கொல்ல விரும்பியவனும் யாரு அதயாலு அ தயாலு தயை இல்லாதவனுமான யாரு இந்த அசுரன். பிரலம்ப நாம தைத்திய பிரலம்ப பிரலம்பன் என்று பெயருடைய அசுரன் கோபவேஷத்தை பூண்டு நீண்ட கைகளை உடைய தங்களிடம் வந்தான். பிரலம்பாகும் பவந்தம் ஆபேதே. அதாவது நீண்ட பகவானுக்கு சொல்லுவா மிக நீண்ட கைகள் அர்ஜுனனுக்கு, ராமபிரானுக்கு, கிருஷ்ணனுக்கு இவளுக்கெல்லாம் கை வந்து கிட்டத்தட்ட இந்த முழங்காலை தொடுமாம். அது புருஷ லட்சணத்துல ஒண்ணு. அதைத்தான் இவர் சொல்றார் நாராயண பட்டத்திரி. மிக நீ பிரலம்பாகும் மிக நீண்ட கைகளை உடைய தங்களிடம் பவந்தம் ஆபே ஆபேதே தங்களிடம் அவன் வந்தான். ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் கிருஷ்ணனை பார்க்கணும்னு. அந்த உள்ளுக்குள்ள எண்ணம் அவனுக்கு தான் செய்த இது. இவ என்ன பண்ணிட்டு இருக்கா, இவ உடனே ஐடியா பண்றா. இப்போ நம்ம கிட்ட அஞ்சு பேர் இருக்குச்சே, நம்ம சிங்கிளா விளையாடினோம். உதாரணத்துக்கு சொல்றேன் நான். இப்போ ஆறு பேர் இருக்கும், நீ மூணு நான் மூணுன்னு விரிச்சுக்கலாம், பிரிச்சு பிரிச்சு விளையாடலாம், ரெண்டு குரூப்பா சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு பிளான் பண்றார். இந்த கோபர்களை என்ன பண்றார், பிரிச்சுக்கலான்னு பேசுறார். அந்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க. ஜானன் அபிய விதா விஜானன் இவ தேன சமம் நிபத்த சௌஹார்த்தா வட நிகட்டே படு பசுப வியாபத்தம் வியாபத்தம் துவத் இவ யுத்த மாரப்தா மாரப்தா. அதாவது ஜானனு அபி, பகவான கிளீனா சொல்றார் பட்டத்திரி. ஜானனு அபி தாங்கள் அறிந்தவர், தாங்கள் அறிந்திருக்கிறீர், இருந்தாலும் அப்படியே அறியாதவர் போல. எப்பயுமே கிருஷ்ணனுக்கு அதுதானே கதை. தான் அறிந்தாலும் அறியாதவன் போல், அடுத்தவர்களை அறிய விடாதவன் போல் இல்லையா? அப்படிதானே. இவன் கூட ஸ்நேகம் பண்ணிட்டாராம், நீ என் பக்கத்து வந்துரு. ஸ்நேகம் பண்ணிட்டு ஆலமரத்தடியில எங்க இருக்கு வட்டனி கட்டே, அந்த வட்டான ஆலமரம், அந்த ஆலமரத்தினுடைய அருகில போய் இந்த நிபுணர்களெல்லாம் பேசிண்டு கேட்டுண்டு இந்த கோப கோபர்களோட சேர்ந்துண்டு யுத்தம் யுத்தம் பண்ணலாம். என்ன யுத்தம் பண்றது? ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுக்கலாம். ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் யுத்தம் பண்ணலாம். இதுல யார் தோக்குறாளோ அந்த தோக்குறவா அதை எடுத்த பக்கம் இருக்கிற ஜெயிக்கிறவாளை தோல்ல தூக்கிண்டு போகணும்.
அப்படின்னு பண்றா. இவ உடனே என்ன சொல்றா, ரெண்டு குரூப்பா பிரிச்சுக்கலாம். ரெண்டு குரூப்பானா எப்படி, யார் யாரு? அப்போ பலராமன் நீ ஒரு குரூப் ஆயிரு, கிருஷ்ணா நீ ஒரு குரூப் ஆயிருக்கு, இப்படி ரெண்டு குரூப் ஆயிருக்க. பலராமன் சொல்றான், இவனை மட்டும் என்கிட்ட விடாத, என்னால சமாளிக்க முடியாது, நீ ஓம் பக்கமே வச்சுக்கோ அப்படின்னு. கிருஷ்ணன் மரத்துக்குள்ள நினைச்சுக்கிறானா, நானும் அதை தான் தாவோ நினைச்சேன், நான் என் பக்கம் அவனை வைத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் பாருங்க.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.